வணக்கம். குட்டையை குழப்பிய முதலமைச்சர் ஸ்டாலின், கலங்கி போன பிரதமர் மோடி. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதை கண்டிக்கும் வகையில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதாக தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்றைய தினம் அறிவித்தார்.
அது
மட்டுமல்லாது பிரதமர் மோடி மற்றும் மத்திய பாஜக அரசுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்வைத்தார்.
அந்த
வகையில் இந்த விவகாரம் இந்திய அளவில் பூதாகரமானது.
அதன்படி
இன்றைய தினம் delhi யில் நாடாளுமன்ற வளாகத்தில் திமுக மட்டுமின்றி இந்திய கூட்டணி கட்சி எம்பிக்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அதாவது
அதாவது ஒன்றிய அரசு பட்ஜெட்டில் இந்திய கூட்டணி கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து இந்த போராட்டம் நடைபெற்றது.
முதலில்
முதலில் இந்த போராட்டம் நடைபெறும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள்தான் அறிவித்திருந்தார். அதன்படி திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி எம்பிக்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
ஆனால்
இன்றைய தினமோ திமுக எம்பிக்களோடு சேர்ந்து இந்திய கூட்டணி எம்பிக்களும் போராட்டத்தில் களமிறங்கினர்.
அந்த
வகையில் திமுக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விசிக, மதிமுக எம்பிக்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றனர்.
அதோடு
அதோடு சமாஜ்வாதி, திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி உள்பட இந்திய கூட்டணி எம்பிக்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு முழக்கங்களை எழுப்பினர்.
திமுக
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்து பதாகைகளை ஏந்தியபடி தமிழகத்திற்கு நிதி எங்கே, பழிவாங்கும் ஒன்றிய அரசு போன்ற கோஷங்களை எழுப்பி போராட்டம் நடத்தினர்.
இதற்கிடையே
வரும் 27ஆம் தேதி delhi யில் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் நிதி ஆயோக் கூட்டம் நடைபெறவுள்ளது.
இதில்
இதில் அனைத்து மாநில முதலமைச்சர்களும் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டது. அந்த வகையில் அனைத்து மாநில முதலமைச்சர்களும் இதில் கலந்து கொள்ள முடிவெடுத்திருந்தனர்.
ஆனால்
நேற்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த பட்ஜெட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதாக அறிவித்தார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த அறிவிப்பை தொடர்ந்து கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, இமாச்சல பிரதேச முதலமைச்சர் சுக்விந்தர் சிங் சுகு ஆகியோரும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதாக அறிவித்தனர்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது வழியை பின்பற்றி அடுத்தடுத்து பல்வேறு மாநில முதலமைச்சர்களும் இவ்வாறு அறிவித்தது பிரதமர் மோடி மற்றும் பாஜகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் பாஜகவிற்கு மேலும் அதிர்ச்சி தரும் வகையில் இன்றைய தினம் மோடி தலைமையில் நடைபெற இருக்கக்கூடிய நிதி ஆயோக் கூட்டத்தில் இந்திய கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த எந்த முதலமைச்சர்களும் பங்கேற்க மாட்டார்கள் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal அவர்கள் அறிவித்திருக்கிறார்.
பிரதமர் இதன்
இதன் மூலம் வரும் 27ஆம் தேதியன்று பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் நடைபெற இருக்கக்கூடிய நிதி ஆயோக் கூட்டத்தில் பெரும்பான்மையான மாநில முதலமைச்சர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
முதலில்
முதலில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள்தான் இதனை அறிவித்த நிலையில் அவரை பின்பற்றி ஒட்டுமொத்த இந்திய கூட்டணி முதலமைச்சர்களும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்திருப்பது பிரதமர் மோடி மற்றும் பாஜகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எவ்வளவு
எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் தொடர்ந்து பாஜகவிற்கு பல்வேறு இடையூறுகளை ஏற்படுத்தி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.